Shri Sachidanand Sadguru Sainath Maharaj की जय.
Jai Sairam. நாங்க இப்போ ஷிரடியில இருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே சாய்பாபாவை அவர் வாழ்ந்த புண்ணிய பூமியான ஷிரடிக்கு வந்து அவரை நேர்ல வணங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா இண்டிவிஜுவலா போலான்னா தெளிவான கைடன்ஸ் இல்லாதது. இதுவே பேக்கேஜ்ல போலான்னு பார்த்தா செலவு அதிகமாயிடுமோன்ற கவலை. இப்படி சில பல காரணங்களால ஹெசிடேட் பண்றீங்களா? அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். இந்த வீடியோ மூலியமா வெறும் 1290 ரூபாய் செலவுலயே டிராவல், food, stay, தரிசனம் இது எல்லாமே கவர் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான பட்ஜெட் பிளானோட தான் இந்த வீடியோ மூலியமா உங்க முன்னாடி வந்திருக்கேன். நீங்க பாத்துட்டு இருக்கிறது budget family man YouTube channel. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க சாய்பாபாவை தரிசிக்க போகலாம். உங்கள் அனைவருக்கும் ஷீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதாக. நம்ம இந்துக்கள் பொதுவாவே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு தெய்வத்தை வழிபடுறத முறையா வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், திங்கக்கிழமைனா சிவனை வழிபடுவோம், செவ்வாய்க்கிழமைனா முருகரை கும்பிடுவோம், வெள்ளிக்கிழமைனா அம்மனை வழிபடுவோம், சனிக்கிழமைனா பெருமாளை கும்பிடுவோம். அந்த வரிசையில வியாழக்கிழமைனா எஸ், சாக்ஷாத் ஷீரடி சாய்பாபாவே தான். இது குறிப்பிட்டு உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்றதுக்கான காரணம், இந்த ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு கூட்டம் அதிகமா வர நாள் வியாழக்கிழமை. அதுலயும் வருஷத்துல ராமநவமி, குரு பூர்ணிமா, விஜயதசமி இந்த 3 நாட்கள்ல வழக்கத்தை விட அதிகமா கூட்டம் இருக்குமா. இன்னைக்கு வியாழக்கிழமை, அக்டோபர் 2 ஹாலிடே வேற. அதுலயும் விஜயதசமியும் இன்னைக்குதான். சோ இந்த வருஷத்துல அதிகப்படியான கூட்டம் இன்னைக்குதான் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே சேம் டே சீரடிக்கு பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஏன்னா மற்ற நாட்களை விட இந்த மாதிரி கூட்டமான நாட்கள்ல இங்க வந்து ஷீரடி சாய்பாபாவை வழிபட்ட எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்றதன் மூலியமா எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு எப்ப வேணாலும் எந்த ஒரு டூரிஸ்ட் பேக்கேஜுமே இல்லாம சுலபமா வந்து இந்த ஷீரடி சாய்பாபாவை தரிசிச்சுட்டு ரிட்டர்ன் போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைய உங்களுக்கு உருவாக்கணுங்கிறதுக்காகத்தான். இந்த ஷீரடி மகாராஷ்டிரா மாநிலத்துல புனேல இருந்து கிட்டத்தட்ட 185 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் அவுரங்காபாத்ல இருந்து 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் இருக்குது. அண்ட் இந்த ஷீரடியில ஏர்போர்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. ஸோ நீங்க டைரக்டா ஃபிளைட் மூலியமா கூட ஷீரடி வந்துட்டு அங்க இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் உங்களுக்கு கோவில் இருக்குது. ஸோ நீங்க டாக்ஸி மூலியமாவே ஈஸியா ரீச் பண்ணிடலாம். இது எங்களுடைய budget trip. So as usual Trainல தான் டிராவல் பண்றோம்.
வணக்கம், நாங்க ஷீரடி போறதுக்காக சென்னை சென்ட்ரலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வாங்க. ஷீரடி போறதுக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து உங்களுக்கு டைரக்ட் Train ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனா வாரத்துக்கு ஒரு நாள் தான். அதுவும் புதன்கிழமை காலையில 10:25க்கு கிளம்புற இந்த Chennai Sainagar Shirdi super fast express தான். வாங்க நம்மளுடைய பயணத்தை இங்க இருந்தே தொடங்கலாம்.
அப்ப வெனஸ்டே மட்டும் தான் ஷீரடி போக முடியுமா? மற்ற நாள்லாம் போக முடியாதா?
ஏன் முடியாம? நம்ம சென்னையில இருந்து டைரக்டா போற மாதிரி இருந்தாதான் இந்த புதன்கிழமை Train. மத்தபடி இந்த ஷீரடி போறதுக்கு இன்னும் 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒண்ணு திருப்பதி டு Shirdi Route. இப்ப நம்ம சென்னைக்கு புதன்கிழமை அப்படின்னா இதுவே திருப்பதிக்கு செவ்வாய்க்கிழமை. இதுக்கு நம்ம சென்னையில இருந்து ஏர்லி மார்னிங் ரேணிகுண்டாக்கு ரீச் ஆயிட்டு அங்க இருந்து காலையில 8:36க்கு கிளம்புற Tirupati to Shirdi express train ஏறிட்டு நம்ம ஈஸியா ஷீரடிக்கு ரீச் பண்ணிடலாம்.
நீங்க சொல்றது எல்லாமே வீக் டேஸ் பிளானா தானே இருக்கு. அப்போ எங்களை மாதிரி வீக்கெண்ட்ல போறவங்களுக்கு
இருக்கவே இருக்கு மும்பை Route. இப்போ சென்னையில இருந்து மும்பைக்கு டெய்லி நிறையவே Train சர்வீஸ் ரன் ஆகுது. அதுல ஏறி நீங்க புனே போய் ரீச் ஆகிடணும். புனேல இருந்து ஷீரடிக்கு Train இல்லைன்னா பஸ் மூலியமா ஈஸியா ரீச் பண்ணிடலாம். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, புனேல இருந்து ஷீரடிக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் டிராவலிங் டைமுங்க. நீங்க பஸ்ல போற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ன்னு ஃப்ரீக்வெண்டாவே இருக்குது. இதுவே Trainல போற மாதிரி இருந்தா புனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு காலையில 3:30 மணிக்கெல்லாம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பட் நாங்க Chennai To Shirdi Trainல போயிட்டு ரிட்டர்ன் மும்பை வழியா தான் வரப்போறோமே. அது ஏங்கிறத வீடியோல போக போக சொல்றோம். இப்போதைக்கு 25 மணி நேரம் ஒரு லாங் டிராவல் ஷீரடியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். இந்த ஷீரடி போறதுக்கு இன்னொரு Train ரூட்டும் இருக்குது. அதுதான் சென்னை டு நாகர்சோல் Route. ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:15க்கு கிளம்புற நாகர்சோல் வீக்லி எக்ஸ்பிரஸ் Trainல ஏறி மறுநாள் காலையில நாகர்சோல் ரீச் ஆயிட்டு அங்கிருந்து ஒரு 40 கிலோமீட்டர் நீங்க Trainலயும் போய் ஷீரடி ரீச் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டினா நாகர்சோல் ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லையே கால் டாக்ஸியும் கிடைக்கும். அது மூலியமாவும் ஷீரடி போகலாம். ஹாய், டைம் இப்போ சரியா 10:45 ஆகுது. நம்ம ஷீரடிக்கு வந்தாச்சு. அங்கங்க கொஞ்சம் சிக்னல்ல நிப்பாட்டினாங்க, மேபி அதனால கூட டைம் லேட் ஆயிருக்கலாம் போல. ஷீரடிக்கு ரீச் ஆயாச்சு. எங்க stay பண்றது அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஷீரடியில stay பண்றதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியே இந்த சாய்பாபா கோவிலோடைய ட்ரஸ்ட் நடத்துற இந்த சாய் ஆசிரம் தான்.
இதுல சாய் ஆஷ்ரம் தரம்சாலா, சாய் ஆஷ்ரம் பக்தி நிவாஸ் இந்த மாதிரி பெயர்கள்ல இந்த கோயிலை சுத்தி ஏகப்பட்ட Accommodations இருக்குது. அங்க ஒரு ஆளுக்கு வெறும் 20 ரூபாய்க்கு டார்மெட்ரி புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க குரூப்பா வரீங்க அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி ஏசி ரூம்ஸ் 500 ரூபாய்க்கும் நான் ஏசி ரூம்ஸ் 250 ரூபாய்க்குமே கூட கிடைக்குது. உங்களுடைய தேவைக்கேத்த மாதிரி நீங்க புக் பண்ணிக்கலாம். நாங்க என்ன ஆப்ஷன்ஸ் புக் பண்ணிருப்போம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. கரெக்ட், 20 ரூபாய் டார்மெட்ரி தான். விலை குறைவா இருக்கு அப்படிங்கறதுனால ஃபெசிலிட்டிஸும் ஏதோ கம்மியா இருக்கும் அப்படின்னு மட்டும் தப்பா எடை போட்டுறாதீங்க. என்ன சுத்தி இருக்கிறது தான் அந்த 20 ருபீஸ்க்கான டார்மெட்ரி ரூம்ஸ். ரூமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. சிங்கிள் பெட்டு, பக்கா கிளீன் அண்ட் நீட்டான toilet facilities, fan, charger point, தனித்தனி லாக்கர்ஸ். ஒரு ரூம்க்கு 18 பெட்டு, இண்டிவிஜுவலா பில்லோ, பெட்ஷீட், காட் இது எல்லாமே வித் லாக்கர் ஃபெசிலிட்டியோட. ரூமு, வாஷ்ரூம்னு எல்லாமே கிளீன் அண்ட் நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. கூடவே சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா கூட இருக்குது. இங்க ரூம்ஸ் புக் பண்றதுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன் ரெண்டு விதமாவும் பண்ணலாம். நாங்க ஆன்லைன்ல தான் பண்ணோமே. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வர்றது தான் பெஸ்ட்னு தோணுது. ஏன்னா நம்ம ஆஃப்லைன்ல இங்க வந்து புக் பண்ணலாம்னு வரும்போது சப்போஸ் இங்க கூட்டம் அதிகமா இருக்குது அப்படின்னா நமக்கு ரூம்ஸ் கிடைக்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆன்லைன்ல புக் பண்றதுக்கு online.sai.org.in இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு டார்மெட்ரியா இல்ல ரூம்ஸா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸையும் செலக்ட் பண்ணிட்டு check in check out date அதையும் என்ட்ரி பண்ணிட்டு பேமெண்ட்டை போட்டு ஈஸியாவே ரூமை புக் பண்ணிக்கலாம். நாங்க புக் பண்ணிருக்கிற டார்மெட்ரி சாய் ஆஷ்ரம் தர்மசாலா. இது சாய்பாபா கோவில்ல இருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு சாய் ஆஷ்ரம்ல ரூம் இல்லைன்னா டார்மெட்ரி கிடைக்கலனாலும் கவலையே படாதீங்க. இந்த சாய்பாபா கோவிலை சுத்தி 500 ரூபாயிலிருந்தே பிரைவேட் ரூம்ஸ் நிறைய ரெண்ட் கிடைக்குது. அடுத்ததான் நம்ம வந்து Shirdi டெம்பிள் கிட்ட இருக்கிற ரூம்க்கு தான் போய் stay பண்ண போறோம். போலாமா? Shirdi ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம stay பண்ண போற சாய் ஆஷ்ரம் தரம்சாலாக்கு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க. அங்க போறதுக்கு உங்களுக்கு இந்த கோவில் தேவஸ்தானத்தோடைய ஃப்ரீ பஸ் சர்வீஸும் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ரன் பண்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்க லோக்கல் ஆட்டோஸ் கூட கிடைக்குதுங்க. இந்த ஆட்டோஸ்க்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபாய் கோவில் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதுதாங்க நம்ம சொன்ன ஃப்ரீ பஸ். இது பாத்தீங்கன்னா பிரசாதாலயா, தர்மசாலா அண்ட் then கோவில் வரைக்கும் ரொம்ப முக்கியமான இடங்கள்ல எல்லாம் வந்து பேசஞ்சர்ஸை கூட்டிட்டு போய் டிராப் பண்ணும்.
ये बाबा का गाड़ी है, इधर से बाबा टेम्पल जाता है, उधर से भक्त निवास जाता है, उसके बाद आगे साई आश्रम जाता है, उधर से होके वापस रिटर्न बाबा कुड़ी टेम्पल मंदिर आता है, मंदिर से वापस भोजनालय आता है, प्रसादालय आता है। इधर से खाना खाने के बाद सब साई भक्तों की व्यवस्था 15-20 मिनट में आते जाते रहता है।
ये बाबा का फ्री, पूरा फ्री सेवा है, पूरा फ्री।
पूरा फ्री,
बाबा का खाना फ्री है और बाबा का गाड़ी भी फ्री है। और बाबा स्टेशन के लिए जो रेल का टाइम होता है तब गाड़ी आता है।
स्टेशन ड्राप, रेल का टाइम।
हाँ, रेल का टाइम पे जो गाड़ी आता है लेने के लिए आता है और वापस लेके आता है, फ्री कॉस्ट, कोई भी पैसा नहीं लगता है। ओके साईराम।
நாங்க வீடியோ எடுத்துட்டு இருந்த அந்த கேப்லயே 2 ஃப்ரீ பஸ்ஸும் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பஸ் எப்போ வரும் தெரியல. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி பஸ் வரல அப்படின்னாக்கா நம்மளும் பே பண்ணி ஆட்டோல தான் போய் இறங்கணும்.
ஓகே, போலாமா? ஓகே, பஸ் அடுத்து ஒரு பஸ் வந்தது. ரொம்ப கூட்டமா இருந்தது, ஏற முடியல. அதனால ஆட்டோலயே போலாம் முடிவு பண்ணோம். ஆட்டோக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா சொன்னாங்க. மொத்தம் 200 ரூபாய். சாயாஷ்ரம் தர்மசாலா வரைக்கும் போய் டிராப் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
எஸ், நம்ம சாயாஷ்ரம் தரம்சாலா வந்தாச்சு. இங்கதான் நம்ம வந்து டார்மெட்ரி புக் பண்ணிருக்கிறோம். வாங்க போய் செக் இன் பண்ணலாம். நம்ம ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பிரிண்ட் அவுட் கொண்டு வந்து இங்க இருக்கிற ரிசப்ஷன் கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கான ரூம்ஸ் வந்துட்டு அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான ரெசிப்ட் தான் இது. நமக்கு வந்து பி பிளாக் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க போலாம். இந்த சாயாசிரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய இடமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே டைம்ல 1000 பேர்த்துக்கு மேல கண்டிப்பா தங்கலாம். அண்ட் இங்க ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா இருக்குது. இடம் பார்க்க ரொம்ப அமைதியா நல்லா இருக்குது. ஆக்சுவலா இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா அங்க ஷிரடி சாய்பாபா கோவில்ல நடக்கிற அத்தனையுமே இங்க வந்து டிவி போட்டு உங்களுக்கு டிஸ்பிளேவாவும் வச்சிருக்கிறாங்க. நம்ம இங்க இருந்தே லைவா வந்துட்டு அந்த பூஜைகள் எல்லாமே பார்க்க முடியும். லேட் ஆகுது. தேங்காய் எண்ணெய் என்ன வச்சிருக்கீங்களா? ரூம்க்கு போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தாச்சு. டைம் சரியா 1 o'clock ஆகுது. இப்போ அடுத்ததான் நம்ம லஞ்சுக்காக பிரசாதாலயம் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோமே. அது கரெக்டா இந்த தரம்சாலால இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. இதுவுமே நடந்து தான் போக போறோம். வாங்க.
இந்த பிரசாதாலயா போறதுக்கு இந்த மெயின் ரோட் வழியா தான் நீங்க ஆக்சுவலா போகணும். பட் நிறைய பேர் இந்த குறுக்கு வழியா தான் யூஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் அப்படிதான் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு தர்மசாலால இருந்து பிரசாதாலயாவுக்கு சப்போஸ் வழி தெரியல அப்படின்னா நீங்க ஜஸ்ட் கூகுள் மேப்ல வந்து சர்ச் பண்ணிட்டு அந்த வழியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும். வாங்க. இப்படி இப்படி தூக்கிட்டு தான் நடக்கணும். ஃபுல்லாக சேரு. சாய் ஆசிரமத்திலிருந்து சரியா ஒரு 10 நிமிஷம் வாக்கிங்லயே நம்ம பிரசாதாலயா வந்தாச்சுங்க. பிரசாதாலயா இந்த பேர்லயே உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கும், பிரசாதம் வழங்குற இடம். அதாவது ஃபுட்டு ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றாங்க. இந்த ஷீரடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் லைக் ட்ரஸ்ட் மூலயமா வர பஸ்ஸா இருக்கட்டும், இங்க உங்களுக்கு ஆசிரமத்துல வழங்குற ஃபுட்டா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயா தான் ப்ரொவைட் பண்றாங்களே. சரி வாங்க, நம்ம இப்போ பிரசாதாலயாவுக்கு போய் நம்மளோட லஞ்சை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா டெம்பிளுக்கு போகலாம்.
இந்த பிரசாதாலயோடைய ஹைலைட்டே இங்க இருக்கிற கிச்சன்ல இவங்க சமைக்கிற முறை தான். பொல்யூஷன் ஏற்படாத வகையில முழுக்க முழுக்க சோலார் எனர்ஜி அப்புறம் பயோகேஸ் இதை பயன்படுத்தி தான் சமைக்கிறாங்களே. இதோட ப்ராசஸ் எப்படி தான் இருக்குன்னு நேர்ல பாக்குறதுக்கு கிச்சனுக்குள்ளார போக ட்ரை பண்ணோம். ஆனா எங்களால பண்ணல.
பிரசாதாலயாவுக்கு உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு சாப்பாட்டுக்கான டோக்கன் தான் வாங்கணும். அது ஃப்ரீ டோக்கனும் வாங்கியாச்சு. அடுத்தது நம்ம லஞ்சுக்கு போகலாம் வாங்க.
இந்த பிரசாதாலயால பெய்டு டோக்கனும் இஷ்யூ பண்றாங்க. அதாவது 30 ரூபாய் 50 ரூபாய் ரேட்லயும் இந்த டோக்கன் கிடைக்கும். ஃபுட் எல்லாமே சேம் தான், ஆனா இந்த பெய்டு டோக்கனுக்கு கியூ கிடையாது.
ஒரே சமயத்துல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பெரிய டைனிங் ஹாலுங்க. இங்க நமக்கு கொடுக்கிற பிரசாதம் வந்துட்டு பாபாவுடைய பிரசாதமா இந்த உணவை வந்து கருதப்படுறதால நம்ம வந்து இந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாம தேவைக்கு வாங்கி சாப்பிடணும், அவ்வளவுதான். Food unlimited. திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலா சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ண போற இடத்துக்கிட்டே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆர்ட் கேலரி கூட வச்சிருக்கிறாங்க. ஆர்ட் கேலரியோட பேர் வந்து சிவசிருஷ்டி. நம்ம இன்னும் போய் பாபாவோட தரிசனமே வாங்கிக்கல இல்லையா? முதல்ல பாபாவை போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு டைம் இருக்கும் பட்சத்துல இதெல்லாம் வந்து சுத்தி பார்க்கலாம் வாங்க. இப்படி போலாமா?
ஆக்சுவலா ஷீரடிக்கான அந்த ஃப்ரீ பஸ் சர்வீஸ்லயும் நம்ம இப்ப ஏறி உட்காந்தாச்சு. இந்த பிரசாதாலயில இருந்து ஷீரடி கோவிலுக்கு வெறும் 700 மீட்டர் தான். சும்மா இருக்கட்டுமே ஒரு ஞாபகார்த்தமா அப்படின்னு தான் இந்த பஸ்லயும் இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
சாய்பாபா கோவிலுக்குள்ளார மொபைல்ஸ், கேமராஸ், food ஐட்டம்ஸ் இப்படி எதுவுமே எடுத்துட்டு போறதுக்கு அலோடு இல்லை. ஸோ இது எல்லாமே நம்ம வெளியில இருக்கிற மொபைல் கவுண்டர் அண்ட் லக்கேஜ் கவுண்டர்ல வச்சுட்டு தான் போகணுமே. இதுல லக்கேஜ் கவுண்டர் அண்ட் ஸ்லிப்பர் கவுண்டர்ல பொருள் வைக்கிறதுக்கு கம்ப்ளீட்டா ஃப்ரீ தான். ஆனா மொபைல் கவுண்டர்ல மட்டும் ஒரு மொபைலுக்கு 5 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. சோ கோயிலுக்குள்ளார வீடியோ எடுக்க வாய்ப்பில்ல. சரி விடுங்க, முதல்ல சாய்பாபாவை தரிசிச்சுட்டு வரலான்னு ரொம்பவே ஆர்வமா ஃப்ரீ தரிசனம் கேட்டான 7வது என்ட்ரி கேட் வழியா உள்ள போயிட்டோம்.
ஜெய் சாய்ராம். அப்பாடி சாயந்தரம் 3 மணிக்கு இந்த தரிசன கியூல நின்னோம். டைம் சரியா இப்ப 10:30 மணி ஆகுது. இப்பதான் நாங்க பாபாவை தரிசிச்சுட்டு வெளியில வர முடிஞ்சுது. ஆக்சுவலா நாங்க வியாழக்கிழமைன்னு பிளான் பண்ணி வந்தோம். அதனால தானே என்னவோ தெரியல இவ்வளவு கூட்டம். மத்த நாட்கள்ல கூட்டம் கம்மியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் இங்க நிறைய பேர் சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். இருந்தாலும் தரிசனம் நினைச்சதை விடவே ரொம்பவும் திருப்தியாவும் சந்தோஷமாவும் நிறைவாவும் இருந்துச்சுங்க.
இந்த கோயிலுடைய தரிசன நேரம் காலையில 4:30 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் தான். இன்னைக்கு விஜயதசமி, அதனாலதான் இவ்வளோ லேட்டு. மற்ற நாட்கள்ல 1 or 2 ஹவர்ஸ்லயே நீங்க தரிசனம் முடிச்சுட்டு வந்துடலாம்.
இந்த கோயில்ல மொத்தமா 8 கேட் என்ட்ரி இருக்குது. இதுல 7வது 8வது கேட்டு தான் ஃப்ரீ தர்ஷனுக்கான என்ட்ரி கேட்டு. 6வது கேட் பாத்தீங்கன்னா பெய்டு தர்ஷனுக்கான என்ட்ரி கேட். இதுக்கு ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இந்த பெய்டு darshan பொறுத்த வரைக்கும் நம்ம நேர்லயே வந்து புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாம். இதுல கேட் நம்பர் 4, 1 இது ரெண்டுமே வந்து எக்ஸிட்கான கேட்டு. அண்ட் கேட் நம்பர் 2 வந்து விஐபிக்கான என்ட்ரி கேட்டு. கேட் நம்பர் 2Aவும் தனியா ஒரு டிவிஷன் இருக்குது, அது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான ஸ்பெஷல் என்ட்ரி கேட்டு. அதே மாதிரி இங்க லோக்கல் மக்கள் போறதுக்கான தனி என்ட்ரி இருக்குது. பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸ்க்கு தனியா ஒரு என்ட்ரி இருக்குது. இது எல்லாமே நாங்க இங்க வந்திருந்தப்போ பார்த்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். மேபி ஃபியூச்சர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கலாம்.
ஏன்னா நாங்க லாஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ஏகப்பட்ட சேஞ்சஸ். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா புதுசா கட்டின இந்த கியூ காம்ப்ளெக்ஸ் தான். மொத்தம் 12 பிரம்மாண்டமான ஏசி ஹால்ஸ், சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே டைம்ல வெயிட் பண்ற வசதி. அப்படி வெயிட் பண்ற எல்லாருக்குமே ஃப்ரீயா டீ, ஸ்நாக்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அப்புறம் சுத்தமான வாஷ்ரூம் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், ப்ராப்பர் கைடன்ஸ் இப்படி அசத்திட்டாங்கன்னு சொல்லலாம்.
சாய்பாபாவை திருப்தியா தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததான் நாங்க துவாரகா மாய்க்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் சாய்பாபா கோவில்ல இருந்து ஜஸ்ட் ரைட் சைட் காம்பவுண்ட் ஒட்டி தான் இருக்குது. இங்கதான் சாய்பாபா வாழ்ந்து வந்ததாகவும் அவரோட கையால ஏற்றப்பட்ட தீபம் இன்னும் அணையாம பாதுகாத்துட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. சரி வாங்க, அடுத்தது நம்ம துவாரகா மாய்க்குள்ள போய் பார்க்கலாமா? துவாரகா மாய்க்கு அப்படியே பக்கத்துல இருக்கிறது தான் சாவடி. சாய்பாபா தன்னுடைய கடைசி 10 ஆண்டுகள்ல இங்கதான் அதிக நேரம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ நம்ம முக்தர்ஷன் ஹனுமன் டெம்பிள் கிட்ட தாங்க நின்னுட்டு இருக்கிறோமே. ஆக்சுவலா நம்ம சாய்பாபாவுடைய தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வர்றதுக்குள்ளாரையே டைம் அதிகமாயிடுச்சு. ஸோ இங்க ஆல்மோஸ்ட் கியூ எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ டைம் பாத்தீங்கன்னா 1 o'clock ஆகுது. நாங்க இங்க வந்திருந்தப்போ நிக்க கூட இடமே இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. அப்கோர்ஸ் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா தோணுது. ஆனா 1 மணிக்கே பாருங்க, இன்னமும் இந்த கூட்டம் குறையாம தான் இருக்குது. நாளைக்கு காலைல வாய்ப்பு கிடைச்சா வேணா இங்க வந்து பார்ப்போம், இல்லாட்டினா அப்படி கிளம்ப வேண்டியதுதான். டைம் சரியா 2 மணி ஆகுதுங்க. இந்த டைமுக்கு வந்தா கூட உங்களுக்கு ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனா ஃப்ரீ பஸ் மாதிரி எதுவும் கிடையாது. பரவாயில்ல, பயம் இல்லை. மேக்சிமம் ஆள் நடமாட்டங்கள் ரோட்ல வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. எப்பவுமே சேஃபான இடமா தான் தெரியுது. இப்போ இந்த ஷேர் ஆட்டோக்கு வந்துட்டு எங்க 2 பேருக்கும் சேர்த்து 100 ரூபான்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்றாங்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரூமுக்கு போயிட்டு தூங்க வேண்டியதுதான். நாளைக்கு காலையில உங்களை மீட் பண்றேன். பாய்.
கூட்டம் அதிகமா இருக்கும்னு நினைச்சிட்டு வந்த எங்களோட இந்த ஷீரடி பயணம் நாங்க நினைச்சதை விட ரொம்பவே திருப்தியாவும் சந்தோஷமாவும் அமைஞ்சுது. அவ்வளவுதான், எங்க லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்தாச்சு. இந்த ஷீரடியில இருந்து சென்னைக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு டைரக்ட் ட்ரெயின்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான். இதுவே ரேணிகுண்டா ரூட்னா புதன்கிழமை. மத்த நாட்கள்னா புனே Route தான் யூஸ் பண்ணணும்.
Good morning. நாங்க நேத்துக்கு ஷீரடிக்கு வந்து நினைச்சதை விட ரொம்பவே திருப்தியா சாய்பாபாவை தரிசிச்சுட்டு நைட்டு சாய் ஆசிரம்ல stay பண்ணிட்டு இப்போ ரிட்டர்ன் சென்னை போறதுக்காக ஷீரடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கான செலவுன்னு பாத்தீங்கன்னா Chennai To Shirdi train ஃபேரா ஒரு ஆளுக்கு 635 ரூபாய். சாய் ஆசிரம் தரம்சாலால stay பண்ணதுக்கு ஒன் நைட்டுக்கு ₹20 and return Shirdi to Chennai போறதுக்கு அதே 635 ரூபாய். இந்த ஷீரடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் லைக் ட்ரஸ்ட் மூலயமா வர பஸ்ஸா இருக்கட்டும், இங்க உங்களுக்கு ஆசிரமத்துல வழங்குற ஃபுட்டா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயா தான் ப்ரொவைட் பண்றாங்களே. ஸோ மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1290 ரூபாய் தாங்க. மற்றபடி நீங்க ட்ரெயின்ல சாப்பிட்ற ஃபுட்டு அண்ட் அங்க நீங்க பண்ற பர்ச்சேஸ் இதுதான் எக்ஸ்ட்ரான்னு ஆகுமே. ஓகே, வாங்க நம்ம சென்னைக்கு ரிட்டர்ன் கிளம்பலாம். பாய். அப்படி சொல்லுவேன் தானே எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, அதான் கிடையாது. ஆக்சுவலா எங்களோட பிளானே வேற. கிட்டத்தட்ட 25 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து ஷீரடி கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு ஹாஃப் அ டேல ரிட்டர்ன் போகாம அடிஷ்னலா ஒன் டே தங்குறதன் மூலமா நியர்பைல இருக்கிற நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் அடிஷ்னலா ஒன் டே தங்குற மாதிரி தான் இந்த சாய் ஆசிரம்ல ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஒன் டேல ஷீரடிக்கு பக்கத்துல என்னென்ன டூரிஸ்ட் லொகேஷன்ஸ் இருக்குது, அதை நாங்க எப்படி லோ பட்ஜெட்ல சுத்தி பார்த்தோம் அப்படிங்கறத தான் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க போறீங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம Budget Family Man யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோல நான் மீட் பண்றேன். ஜெய் சாய்ராம்.